பி ஜெயினுலாபுதீன் அவர்கள் பொய் சொல்லி மார்க்கத்தை வளர்க்கலாம் என்று சொல்லவில்லை, கூடாதுதான் என்று சொல்லி இருக்கின்றார் என்று எதிர்த்தரப்பு ஆலிம் சொன்னார். அந்த ஆதாரம் என்ன நூலிலே எப்படி இருக்கின்றது என்பதை சொல்லிவிட்டால் சபையினரும் கேட்போரும் விளங்கிக் கொள்வார்கள். பொய் சொல்லி மார்க்கத்தை கொள்கையை வளர்க்கலாம் என்பது குர்ஆன் மொழிபெயர்ப்பின் விளக்க குறிப்பின் முன்னூற்றி முப்பத்தி ஆறிலே நாங்கள் ஆதாரத்துடன் முன்வைத்திருக்கின்றோம். அப்படியானால் இப்போது விளங்குகின்றது பி ஜெயினுலாபுதீனே தடுமாற்றத்தில் இருக்கின்றார். முதலிலே அவர் அதனை முன்வைக்க வேண்டும், ஆதாரம் முன்வைக்கவில்லை. அந்த ஆதாரத்திலிருந்து து இதையாவது துவங்குவார் என்று எதிர்பார்ப்போம். வேறு என்னதான் செய்வது? கேட்கின்ற எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. ஆனால் பதில் முன்வைத்து விட்டோம். அல்லாஹ் மீது பொய் சொல்லுகின்றார்கள், அது செய்கின்றார்கள், இது செய்கின்றார்கள், பிஜே மீது பொய் சொல்கின்றார்கள். சுபஹான் அல்லாஹ், இது எவ்வளோ ஒரு புதினமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. இன்ன இன்ன குர்ஆனின் மொழிபெயர்ப்பு, விளக்க குறிப்பு, விளக்க குறிப்பு எண், பதிப்பு இவ்வளவையும் சொன்னதற்கு பிறகும் பொய் சொல்லுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற தைரியம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் நினைக்கிறேன். எனவே பொய் சொல்லி மார்க்கத்தை வளர்க்க முடியாது என்று அவர் சொல்லிவிட்டார். தங்கள் தரப்பு உலமாக்கள் கதைத்ததை மறந்து விட்டார். அதையும் தாண்டி பி ஜெயினுலாபுதீன் சொல்லுவதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்ராஹிம் நபியிலே இன்னென்ன குர்ஆன் வசனங்களிலே பொய் சொல்லி மார்க்கம் வளர்க்கலாம் என்பதற்கு ஆதாரம் இருக்கின்றது என்று தங்களுடைய உலமாக்களே பேசினதை மறந்து விட்டார். பி ஜெயினுலாப்தீன் சொல்லி இருக்கின்றாராம் பொய் சொல்லி மார்க்கம் வளர்க்க முடியாது என்று. முதலாவது பிஜேயின் முரண்பாடு வழிகேட்டின் அடையாளம். இரண்டாவது, இவர்களும் வழிகேட்டிலே இருக்கின்றார்கள் என்பதற்கு தனக்கு முன்னால் தமது தரப்பு உலமாக்கள் பேசியதை மறந்துவிட்டு அதற்கு எதிராக கதைப்பதே அவர்கள் பழக்கமாக போய்விட்டது. இதனை செவிமடுக்கின்றவர்கள் அழகாக உணர்வார்கள். இப்போது அவர்கள் கடைபிடிக்கின்ற வழிமுறை மஹிந்தை இந்த கதைகளால் தான், அதாவது ஆதாரம் கிடையாது, குப்பைகளை கொட்ட தொடங்கி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய குர்ஆனை பேசுங்கள், ஹதீஸை பேசுங்கள். ஹதீஸின் பெயரிலே சஹாபியின் கூற்றை முன்வைத்திருக்கின்றீர்கள் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். நீங்கள் ஹதீஸை வாசித்து இதோ இருக்கின்றது என்று நிரூபியுங்களேன். ஏன் நிரூபிக்கவில்லை? எல்லாத்துக்கும் மேல ஆகப்பெரிய அறிஞர் சொல்லிட்டாரு, குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படுதுன்னு இவங்களை போல ஞானிகளுக்கு தான் விளங்குமாம்.
அதுக்கு அறிவு இருக்கணுமாம். இப்ப எனக்கு ஒரு அதாவது எங்களோட சார்பாக எனக்கு ஒரு சந்தேகம் வருது என்னண்டா, கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன அறிவை கொண்டு ஹதீஸ் கலையில கொஞ்சம் கிதாபுகளை எடுத்து பார்த்தோம். எடுத்து பார்த்தா நான் சுருக்கமாக இந்த பதிவுல அதை சொல்றது பிரயோசனமாக்கின்னு நினைக்குது. இவங்களோட மாடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிற கதைகளுக்கும் பதில் சொல்லிட்டு விட உசூல் ஹதீஸ்ல மகா அறிஞர் சொல்லிட்டாரு வந்து அது அறிவுள்ளாக்களுக்கு தான் விளங்கும். நாங்க தான் அறிவுள்ளாக்கள் நாங்கள் சொல்லல, சொல்லாம சொல்றாங்க. அதன் அர்த்தம் வந்து பி ஜெயினுலாப்தீன் என்ற குஃபுர்லே சொல்லக்கூடியவருக்கு மட்டும்தான் விளங்குது. அப்பாஸ் அலி அந்த குஃபுர்ல இருந்து ஒரு மாதிரி அவர் வெளியே வந்துட்டாரு. இந்த ஞானிகளுக்கு விளங்குது. இமாம் ஷாஃபி அவர்கள் நூத்தி ஐம்பதுலே பிறந்து இருநூத்தி நாலுலே மரணித்தவர்கள். இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று முதலாவது பாருங்கள். இவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது, குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படுமா? ஒத்த மிகச் சிறிய சொல்ல சொன்னாங்க லா. அரபுல லாண்டா இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம். லா குர்ஆனுக்கு முரண்படாது. அது புரியாத ஞானிகள் முதலாவது அம்சம். இன்னும் விளங்கப்படுத்துறாங்க, பெரிய அறிஞர்கள் தானே, நிறைய விளங்கப்படுத்தினா தான் விளங்கும். அழகா இப்படி சின்னதா சொன்னா விளங்காது அவங்களுக்கு. இன்னும் தெளிவாக சொல்றாங்க, லிஅன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல சனாஉஹு, கண்ணியத்துக்குரிய அந்த அல்லாஹ் அகாம அலா ஹல்கிஹி அல் ஹுஜ்ஜா மின் வஜ்ஹைன், அல்லாஹ் அடியார்களுக்கு சத்தியத்தை விளங்கப்படுத்தி இருக்கிறான் ரெண்டு வழியில ஆதாரம் கொடுத்திருக்கிறான். அஸ்லுஹுமா ஃபில் கிதாப், அது அடிப்படை மூல வசனங்கள் அல்லாஹுடைய வேதத்தில் இருக்கின்றது. கிதாபுஹு, அது அல்லாஹ்ட வேதம் குர்ஆன். சும்மா சுன்னத்து நபியிஹி, அதுக்கு அடுத்த ஆதாரம் நபியுடைய சுன்னா. பிஃபர்லிஹி ஃபி கிதாபிஹி இத்திபாஹா, அந்த சுன்னாவை பின்பற்றுவதை குர்ஆனிலே அல்லாஹ் கடமையாக்கியதன் மூலம் அதனை இரண்டாவது ஆதாரமாக வைத்திருக்கின்றான். இமாம் ஷாஃபி சொன்னது. பாவம் அந்த மனுஷன் மௌத்தாகி எவ்வளோ காலத்துக்கு முந்தி போயிட்டாரு. அவரை கொண்டு முன்னு முன்னுக்கு நிப்பாட்டி இமாம் ஷாஃபியும் இப்படி மறுத்திக்கிறாங்க என்றது இந்த எழுதி வச்சுக்கிறாங்க. அது யாரோ எழுதின புஸ்தகமாம். ஒரு நேரம் சொல்றாங்க யாரோ எழுதினதுண்டு, ஒரு நேரம் பிஜே சொல்றாரு நாங்க போட்டோம்ண்டு, இலங்கை கிளை பொதுச் செயலாளர் சொல்றாரு நாங்க எழுதினோம் சொல்லி போட்டு, துணை செயலாளர் சொல்றாரு நாங்க எழுதினோம் சொல்லி போட்டு, என்ன மக்களுக்கு ஏதாவது புரிஞ்சா சரி. அவங்களோட கொள்கைன்னு எழுதினாங்க, இல்லாட்டி பகிரங்கமா வாபஸ் வாங்குறேன்னு சொன்னா அதை அறிவிச்சிட்டாலும் லேசா போயிடும். எப்படியோ அவங்களோட கொள்கைன்னு நாங்க அவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சு பதில் சொல்லோன்னு சொன்னோம். அப்ப இமாம் ஷாஃபி வந்து இவங்களோட பார்வையில அவங்களுக்கு அறிவு போதாது.
ஹதீஸ் கலையில் முதலாவது நூலை எழுதிய மிகச்சிறந்த அறிஞர் இமாம் ஷாஃபி. அதாலதான் முன்னுக்கு கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. இவங்களோட வார்த்தையிலே சொல்லுவதென்றால் எம்மை விட மிகப்பெரிய ஆலிம் சான்று தந்துட்டாங்க, சர்டிபிகேட் இவ்வளவும் தந்து போட்டு இவங்களோட குஃபுர் வெளியாகிற நேரம் இது அறிவு இருந்தா தான் விளங்குமோ, அறிவு இல்லாட்டி விளங்காது. அப்ப இமாம் ஷாஃபியும் எங்களோட பக்கத்துல சேர்த்துக்கொள்ளுங்க என்று சொன்னா அவங்க மறுத்திக்கிறாங்க. அடுத்தது வாங்க, இமாம் இப்னு ஹஸ்ம் அத்தாஹிரி, மிகச்சிறந்த குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகின்ற அறிஞர். இவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், லா சபீல இலா வுஜூதி ஹபரின் சஹீஹின் சஹீஹின் முகாலிஃபின் லிமா ஃபில் குர்ஆனி அஸ்லன் வ குல்லு ஹபரின் ஷரீஆ. அதாவது சஹீஹான ஹதீஸிற்கு ஹதீஸ் அல் குர்ஆனுக்கு முரண்படுவதென்பது அப்படியான ஒரு செய்தி இருக்கவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு ஹதீஸும் ஷரியத்தாகும். அவங்களுக்கு அறிவு போதாது, பி ஜெயினுல் ஆப்தீனுக்கு மட்டும்தான் கொஞ்சம் அறிவு போதும். அவங்களோட பின்னால் உள்ளவங்க அறிவாளிகள், எனவே அவங்களையும் ஒதுக்குங்க, வேற என்னதான் செய்யறது. அவங்கள எங்களோட அணியோட சேர்த்துடுங்க. அதாவது ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படாது சஹீஹான ஹதீஸ்கள் என்ற கொள்கையில் உள்ளவங்க எங்களுக்கு முந்தி இவங்க வாழ்ந்த காலம் நானூற்றி ஐம்பத்தி ஆறில் மௌத்தாகிறாங்க. இமாம் ஷாஃபி இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க, இது ஐந்தாவது நூற்றாண்டில் வாழ்ந்த அறிஞர் இமாம் இப்னு ஹஸ்ம் அத்தாஹிரி. மூணாவது இவங்க இவங்க எல்லாம் யாரு தெரியுமா? இன்னும் ஒரு விஷயத்தை மேலே கொள்ளுங்க. இவங்களோட இந்த குஃபுரை நிலைநிறுத்துறதுக்கு இமாம் இப்னு ஹஸ்ம், இமாம் இமாம் ஷாஃபி கொண்டு வந்தாங்க. இமாம் இப்னு ஹஸ்ம் கொண்டு வந்தாங்க தெரியல. இமாம் ஷாஃபி, இமாம் இப்னு தைமியா, இமாம் சுயூத்தி, இவங்களைத்தான் இவங்க முன்னுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி மக்களை ஏமாத்தினது. அவங்களோட கருத்துக்களை நான் தொகுத்துக்கிறேன். மூணாவது இமாம் இப்னு தைமியா அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒருத்தன் சொல்றான், எப்படி சொல்றான்? இவங்கள மாதிரி. எப்படி? ஆனா அஷ்ஹது பிசிஹாத்திஹி மாலம் யுஆரித் அல் அகல், அறிவுக்கு முரண்படாத வரையில தான் ஹதீஸ் சாஹின்னு நான் ஏற்றுக்கொள்வேன் ஒருத்தன் சொல்றான். இப்ப இவங்க சொல்றாங்க வந்து இப்படி ஒரு ஆள் சொன்னால் அர்-ரத்து அலைஹி மின் உஜூஹின், பல வழிகள்ல அவங்களுக்கு நாங்க மறுப்பு கொடுப்போம். இப்படித்தான் ஒவ்வொரு காலத்திலையும் சத்திய சத்தியத்துக்கு எதிராக வரக்கூடியதுக்கு பதில் கொடுக்கணும். இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க, அவருக்கு பல இதுல பதில்கள். இவர் இவங்களுடைய வாதம் நியாயமானதல்ல. அதாவது அறிவுக்கு முரண்படுவதை, அதாவது அறிவுக்கு உடன்பட்டால் தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்கின்றார்கள். அன்ன தலீல் அல் அக்லி தல்ல அலா சிதக்கிர் ரசூல் வ சுபூதி மா அக்பர பிஹி முத்லகன். அறிவு என்பது பொதுவாக நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லி இருப்பது சஹீஹானது என்பதை அறிவு ஏற்றுக்கொள்கின்றது.
அது ஆதாரபூர்வமானது என்பதை ஏற்றுக்கொள்கின்றது. எனவே ஃபலா யஜூஸ் அன் யகூன சிதுகுஹு மஷ்ரூத்தம் பி அதுமில் முஆரித், அது முரண்படக்கூடாது என்ற நிபந்தனை ஆகுமானது இல்லை. அப்படி ஒரு நிபந்தனை போட இயலாது. நபி அவங்க சஹியா, அதாவது சொன்னது உண்மைன்றதுக்கு அறிவு ஏற்றுக்கொள்ளுது. ஆகவே இது தவறானது என்று, அதாவது தாருதுல் அக்கல் வன் நக்கல் இமாம் இப்னு தைமியாவுடைய, இவர்கள் எழுநூத்தி இருபத்தி ரெண்டுலே மௌத்தாகியவர்கள். அதாவது ஆறா ஆறாவது நூற்றாண்டின் கடைசி பகுதி, ஏழாவது நூற்றா ஏழாவது நூற்றாண்டின் கடைசி பகுதி, எட்டாவது நூற்றாண்டின் முதல் பகுதியிலே வாழ்ந்தவர்கள். அடுத்தது இமாம் இப்னுல் மூசலி என்பவர்கள் மிக தெளிவாக அழகாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் எழுநூத்தி ஹிஜ்ரி எழுநூத்தி எழுபத்தி நாலிலே மரணித்தவர்கள். வனஹ்னு நகோல், நாங்கள் சொல்லுகின்றோம் ஒட்டு மொத்தமாக அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து, மலக்குமார்களை சாட்சியாக வைத்து, ஹதீஸிலே, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலே
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பின் சகோதரர்களே, சூனியம் அந்த விஷயத்தை வழங்கப்படுத்த முன்னாடி இந்த புக்கை பற்றி திரும்ப திரும்ப சொல்கிறாரு. புக்கை இருக்குங்கிறார்கள், இல்லை என்கிறார்கள். ஒப்பந்தத்தில் என்னங்க பேசுனீங்க? இந்த கொள்கை எங்கள் கொள்கை, நாங்கள் இதை மறுக்கலைன்னு தெளிவாக சொல்லும்போது இந்த புக்கை போடுங்க, இதை வச்சு தான் நாங்கள் பேசுவோம். சரி போட்டுக்கப்பான்னோம். இப்போ புக்கில் இருந்து இவ்வளோ எடுத்து வைக்கிறோமே, இப்போ புக்கு தலைப்பா பிஜேன்னு தர்ஜுமா தலைப்பா? இப்போ பிஜே தர்ஜுமா தலைப்பு. புரியுது? அதுக்கு தான் அந்த உதாரணம் வேற சொல்லி காட்டினேன்னா, பிஜே தர்ஜுமா எடுத்து வச்சுக்கிட்டு அதுல இருந்து வாட்சி வாட்சி காட்டிக்கிட்டு இருக்கிறாரு, இதுக்குள்ள வரமாட்டேங்கிறார். நாங்கள் கேட்குறோம், இந்த புக்கு வந்து நாங்கள் மறுத்தோமா? இந்த புக்குல உள்ள கருத்து நாங்கள் சொன்னதான் ஒப்பந்தமே அதானே போட்டோம். ஆனால் ஒன்று மட்டும் விளங்கிடுச்சு, ஒப்பந்தத்தில் சொன்னதை நிஜப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஒப்பந்தத்தில் எங்க விவாதத்தை நடத்துறது என்ற ஒரு கேள்வி வரும்போது புத்தளம்ண்டாங்க. ஏன்னா உடைந்து போன நெஞ்சங்களுக்கு ஒத்தடம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. எங்க ஜமாத்து இருபத்தஞ்சு வருஷமா கட்டி காத்தது சின்ன பின்னமா போயிடுச்சு. இந்த தலைப்பை அங்க பேசினா அதுக்கும் எஸ்எல்டிஜே மாதிரி சொன்ன வாசத்தை சொல்றேன், மறுத்தா வீடியோ போட்டு காட்டிடுவோம். இந்த எஸ்எல்டிஜே மாதிரி ஒரு ஃபேமஸான அமைப்போட பேசினா மக்களுக்கெல்லாம் அப்படி தெரிஞ்சிரும், உங்களுக்கு அதுதான் நோக்கம்னு சொன்னா கொழும்புல பேசுவோம் வாங்கினா இழுத்தெடுத்துருக்குது. புரியுது? அவர் நோக்கம் வந்து என்னன்னு கேட்டா, அதனால தான் பிஜே பிஜேங்கிறாரு. பிஜே சொல்லிட்டோம்ல, பிஜே சொல்லிட்டோம்ல, அதுக்காக இங்க வாங்க. இப்ப சூனியத்துக்குள்ள நான் கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்கிறான், இது யகூலுல் லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா, நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்கள் சொல்லி வந்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வச்சிருக்கிறதா எந்த முஸ்லிமும் சொல்ல மாட்டான், எந்த ஒரு மூமினும் சொல்ல மாட்டான். அப்படி சொல்றவன் அநியாயக்காரன் தான். அநியாயக்காரன் தான் ரசூலுல்லாஹ் அதை சொன்னான். சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்ச்சியா அதே வசனத்துல சொல்றான், உந்துர் கைஃப லரபு லக்கல் அம்சால் ஃபலல்லு ஃபலா ஃபலா யஸ்ததிஊன சபீலா. நபியே உங்களுக்கு எப்படி உதாரணம் சொல்றாங்கன்னு பாருங்க, இதை சொல்லி வழிகட்டு போயிட்டாங்க. அத தெளிவா சொல்றாங்க, நபியே சூனியத்தினால் இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று அநியாயக்காரர்கள் சொன்னார்களாம். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நபியே பாருங்க உங்களுக்கு எப்படி எல்லாம் உதாரணம் சொல்றாங்கன்னு பாத்தீங்களா? இவங்களுக்கு தான் சொல்றான். அது அல்லாஹ் யாருக்கு சொல்றான்னா வேற யாருக்கும் இல்ல, ஜமாத்துல் முஸ்லிமீன் என்று ஒரு முஷ்ரிக்கான ஜமாத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் சொல்றான், பார்த்து கொள்ளுங்கள். இதுல வேற குர்ஆன் குர்ஆன் இருக்க வேண்டியது. நான் கேட்கிறேன், இந்த வசனத்துக்கு நேரடி முரண், எங்க சிந்தனைக்கு முரண் நாங்க சொல்லல, அறிவுக்கு முரண் அறிவுக்கு முரண் நீங்க அறிவுக்கு முரண் என்று மறுத்த ஒரு ஹதீஸ கேட்கிறோம். ததிரிபுராவியை தவிர வேற எதையும் உங்களுக்கு சொல்ல முடியல. அது ஹதீஸ் அல்ல, ஹதீஸ காட்டுங்க. இந்த ஹதீஸையும் குர்ஆனுக்கு தெளிவாக முரண்படுகிறது. ரசூலுல்லாவுக்கு பைத்தியம் பிடிக்காது, ரசூலுல்லாஹ் பைத்தியக்காரர் அல்லன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ரசூலுல்லாவை மனநோயாளிங்கிறீங்க, நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களா? என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், செய்யாத ஒண்ணு இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? நான் கேட்கிறேன், ஸோ மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்க ஆலிம்சா, உங்களுக்கு இப்படி இருக்குன்னு உங்க புள்ள சொன்னா ஒத்துக்குருவீங்களா? நான் கேட்கிறேன், இது ஏன் தெரியுமா இப்படி கேட்கலாமாம்பாங்க. இப்படித்தான் கேட்போம். பால்குடி ஹதீஸுக்கு உங்க வீட்டுக்கு பத்துவா கொடுப்பீங்களா? கொடுங்க பார்ப்போம். கேட்டா இப்படி உலமாக்களுக்கு பேசலாமா? ரசூலுல்லாவுக்கு நீங்க பேசுவீங்க, உலமாக்களுக்கு நாங்க பேசக்கூடாதா? காட்டு, பால் குடுப்பியா வீட்டுக்கு வந்தா? சாலிம் மாதிரி உங்க வீட்டுக்கு ஒரு ஆம்பளை வந்தா பால் கொடுக்க சொல்லணும். அருகமாவுளை வேணும் மாறி என்ன வேணும்னா சொல்லுங்க, ஆமா எங்க கொடுப்பேன் தாண்டு சொல்லு பாப்போம். அதை முதல்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பைத்தியம்னு ஒருத்தன் சொன்னா ஒத்துக்குருவீங்களா? ரசூலுல்லாவுக்கு பைத்தியம்னு எழுதி வச்சிருக்கிறான், ஹதீஸ் ஹதீஸ்ங்கிறீங்க. ஹிபத்துர் ரஹ்மானுக்கு பைத்தியம் என்று எழுதி வச்சா நம்புவியா? நம்புவீங்களா? இல்ல. எதுக்கு சொல்றேன்? பேரை சொல்லலாம், சொல்லலாம், இதுக்கு மேலையும் சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய தூதரை எவன் அசிங்கப்படுத்தினாலும் அவனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவோம். அசிங்கப்படுத்துகிறீர்கள், தீ வைக்க வேண்டிய ஒரு செய்தியை ஹதீஸ் ஹதீஸ் நீ நடைமுறைப்படுத்தி காட்டு, உங்க வீட்டுல நடைமுறைப்படுத்தி காட்டுங்க, நடைமுறைப்படுத்தி காட்டுங்க. உங்க புள்ள உங்களை பைத்தியம்னு சொன்னா பெத்த புள்ள என்ன பைத்தியம்ட்டாங்கடாங்கிறீங்க, புரியுதா? ஆனா ரசூலுல்லாவை நீங்க பைத்தியம்பீங்க. நினைச்சுக்கிட்டே இருந்தாங்களா? நடந்து நடக்காத ஒன்று நினைச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அதுவும் எப்படி உடல் உறவுங்கிறது இருக்குல்லங்க, ஆண்களுக்கு தெரியுமில்ல. உடல் உறவு செய்யறதா இருந்தால் உடல் உறவுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் வேணும். இப்ப மைண்ட் வந்து கிளியரா இருக்கணும். கிளியரா இருந்தா தான் அதுல ஈடுபட முடியும். எவ்வளவு உடல் பலம் இருந்தாலும் அதை செய்ய முடியாது. உடல் உறவுக்கு மைண்ட் கிளியரா இருக்கணும். இதுதான் சயின்ஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படியே மூளையே குழம்பினதுக்கு பிறகு இப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. நினைக்க முடியுமா? நான் கேட்கிறேன். ஒவ்வொருத்தனுக்கு பனிரெண்டு சதவீதம் பைத்தியம் இருக்குன்னு சயின்ஸ் சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு சதவீதம் கூட இருக்காது. உங்களுக்கு வேணும்னா ஐம்பது சதவீதம் இருக்கலாம். ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லாதீங்க. சொல்லும் போது உங்களுக்கு குத்தணும், வலிக்கணும், நீங்க கவலைப்படணும், அல்லாஹ்வின் தூதரை கேவலப்படுத்திட்டமே என்று அசிங்கப்பட்டு நிக்கணும். அதுதான் எங்களுக்கு தேவை. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லுகிறான், வமா சாஹிபுக்கும் பிமஜ்னூன், உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல, அவருக்கு பைத்தியம் அல்ல. நான் கேட்கிற அஞ்சு நேரம் தொழுகைக்கு வர்றாங்க, சஹாபாக்களோட நெருங்கி பழகுறாங்க, அந்த ரசூலுல்லாஹ் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நினைச்சுக்கிட்டே இப்படி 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 இருப்பாங்கன்னா என்ன சொல்ல வர்ற? அல்லாஹ்வோட தூதர்னா உன் பக்கத்து வீட்டுக்கார மாதிரி நினைப்பா?
உன் சொந்தக்காரன் மாதிரி நினைப்ப? அல்லாஹ்வின் ஹதீஸ்களை பாதுகாக்க வேண்டும் என்று குர்ஆனை மறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். குர்ஆனை மறக்கிற குஃப்ரியத்து கூட்டம் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு எத்தனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை கேள்வி கேட்டோம், எத்தனை கேள்வி கேட்டோமா? யாரு கேள்வி கேட்டா? நீங்கள் எத்தனை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டோம். வெக்கம் இல்லை இந்த பதில சொல்றதுக்கு. அப்ப எதுக்கு ஒப்பந்தம்? அப்ப எதுக்கு விவாதம்? இவ்வளவு செலவழிச்சோம். உங்களுக்கு வேணும்னா விளையாட்டா இருக்கலாம், அதனால இத்தனை பேர் வந்திருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா எங்க இத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க. இருநூத்தி ஐம்பது பேர் நீங்களே எண்ணி தலை எண்ணி பாருங்க. இருநூத்தி ஐம்பது பேர் இலங்கையில பல பாகத்துல இருந்து வந்திருக்கான். வேலை வெட்டியை விட்டுட்டு வந்திருக்கான். உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாதவன் கிடையாது. அத்தனை பேர் வேலை வெட்டியை உட்கார்ந்துட்டு வந்து விவாதம் வந்து உட்கார்ந்தா அசால்ட்டா எடுத்துட்டு வந்த குறிப்பா பேசிக்கிட்டு இருக்காப்ல. நான் கேட்கிறேன், குறிப்பெடுத்துட்டு வந்து பயான் பண்ண கூப்பிடல, உங்களை விவாதிக்க கூப்பிட்டுருக்கோம். தைரியம் இருந்தா புத்தகம் புத்தகம் இந்த புத்தகத்தில் இருக்கிற அக்கு வேறு ஆணி வேறு காட்டி கொண்டிருக்கிறோம். நிரூபிங்கள். உள்ள வாங்க, சாலிமுக்கு வாங்க, ஹம்சுராதா வாங்க, முசா நபி வாங்க, இப்ப சொன்ன சூனியத்துக்கு வாங்க, எல்லா விஷயத்துக்கும் வாங்க. திரும்ப திரும்ப பிஜே பிஜே நாங்க பிஜே உங்களை மாதிரி குஃப்ரியத்து பையத்தை எடுக்கல. நாங்க பிஜே பையத்து செஞ்சவங்க கிடையாது. பிஜே யாரு? அல்லாவா, ரசூலா, கடவுளா? பிஜே சரி சொன்னா எடுப்போம், தவறு சொன்னா தூக்கி தூர வீசிட்டு போவோம். இதை தெளிவா சொல்றோம். என்னம்மா பிஜே சொன்னா அப்படியே அடங்கி போயிருவாங்க. பிஜே வாப்பாவும் இல்ல உம்மாவும் கிடையாது ஒருத்தருக்கும். எங்க வாப்பா உம்மா சொன்னாலும் மார்க்கம்டா தான் எடுப்போம். யாரு சொன்னாலும் எதுக்கு எதுக்கு நீ இதுக்கு அப்புறம் வேற என்னமாவது செய்யுங்க. உமர் அலி உங்களுக்கு பையத்து செஞ்சிருக்கலாம், நீங்க இப்போ ஒருத்தருக்கு பையத்து செஞ்சிருக்கீங்களே, இது மாதிரி எவனும் பையத்து செய்யல. அதனால தயவு செய்து உள்ள வாங்க, உள்ள வந்து விஷயத்தை பேசுங்க. பாதி நாள் தாண்டிடுச்சு. இது கடைசி அமர்வு. இந்த இந்த அமர்வுல கடைசி தேன். அதுக்கடுத்து இன்னும் பாதி நாள் இருக்குது. அதையும் என்ன செய்வார் தெரியுமா? அழகா சப்பி விழுங்குவார். அடுத்து பேசுங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் வந்து குரானுக்கு முரண்பட்டால் நபி சொன்னது கிடையாது என்பதற்கு குரானிலிருந்து ஆதாரம் காட்டணும். இவங்க பாருங்க வழிகேடுன்னு தெளிவாக பாருங்க. இமாம் ஷாஃபி சொன்னாராம், இமாம் இப்னு ஹசம் சொன்னாராம். இமாம் ஷாஃபி இப்னு ஹசம் நம்ம விட பெரிய அறிஞர், அல்லாவை விட பெரிய அறிஞரா? ரசூலுல்லாவை விட பெரிய அறிஞரா? நீங்க எதுக்கு எங்களையும் இமாம் ஷாஃபியும் கம்பேர் பண்றீங்க? அல்லாவையும் ஷாஃபியும் கம்பேர் பண்ணுங்க. அல்லாஹ் சொல்றான்ல, குரானுக்கு முரணாக நபி பேச மாட்டார் என்று. முரண்பாடு வந்தால் அது அல்லாவிடம் வந்தது கிடையாது. அல்லாஹ் சொல் அல்லாஹ் சொன்னதை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். நீங்க இமாம் ஷாஃபி, இமாம் இப்னு ஹசம் என்று சொல்கிறீர்கள். நாங்க ஒரு ஆதாரத்துக்காண்டி நாங்கள் என்ன செய்வோம்? அது மெயின் ஆதாரம் கிடையாது, எங்களுக்கு குரான் தான் ஆதாரம். சில வழிகேடர்கள் இமாம்களின் கருத்தை சொன்னால் தான் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வழிகெட்ட கூட்டத்துக்காக நாங்கள் என்ன செய்வோம்? ஆதாரங்களை இமாம்கள் ஆதாரத்தை எடுத்து வைப்போம். அடுத்து பாருங்க, இதா சமயத்துமுல் ஹதீஸ் அன்னின்னு ஒரு ரிவாயத்து வருது பாருங்க. ஆ பிஜே விஷயத்தை மறந்துட்டேன். அதாவது பிஜே அவங்களோட தர்ஜுமாவில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்றாம் பக்கத்தில் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது குறிப்பு, மார்க்கத்தை பரப்ப பொய் சொல்லலாமா? அதில் பிஜே சொல்கிறாங்க, மதத்தை பரப்ப பொய் சொல்லக்கூடாது என்ற கருத்தை நான் படித்து காட்டியதை தெளிவாக சொல்கிறாரு. நீங்கள் பிஜே மேலே இட்டு கட்டாதீங்க, விளங்குச்சுங்களா? அதனால நான் பக்கம் பாகத்தோடு சொல்லிட்டேன். அடுத்து வந்து இதா சமயத்துமுல் ஹதீஸ் அன்னிங்கிற ரிவாயத்தை பற்றி சொன்னாங்க. அது என்ன அர்த்தம் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நான் தெளிவுபடுத்துவோம்.
ஆனால் இமாம் புகாரி அவர்கள் மௌகூஃபாக வருவதுதான் சஹீஹ் என்று சொன்னார்களாம். தாரீகுல் கபீர்ல புகாரி இமாம் அந்த மௌகூஃப் சஹீஹ்னு சொல்றாரு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய ரூட்டு சரியான ரூட்டு கிடையாது. அவர் எப்படி போறார்? கால அப்துல்லா இப்னு சாலின்னு போடுறாரு. இந்த அப்துல்லா இப்னு சாலி புகாரியுடைய ஆசிரியர் வந்து இவர் பலவீனமான ஆளு. நிறைய இமாம்கள் இவர் பலவீனம் என்பதை தெளிவுபடுத்துகிறார். இப்னு ஹிப்பான் மறுத்திருக்கின்றார். நீங்க சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வாசித்து காட்டுறோம், உங்களுக்கு ஆதாரம் தருகின்றோம். இப்னு அதி இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார். சாலி இப்னு முகமது இப்னு மயீன் அவர்கள் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார். இப்னு மதீன் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார். இமாம் நசாய் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார். ஹாக்கிம் இவரை பலவீனம் என்று சொல்லியிருக்கின்றார். இதையெல்லாம் வைத்து இந்த இமாம் புகாரி அவங்கள கருத்தை வச்சு தான் த இவங்கள மாதிரி ஒரு பெருங்கொண்ட கூட தக்லீது பண்றாங்க. புகாரி சொல்லிட்டாரா இல்லையா? புகாரி சொன்னது சரியா தப்பான்னு பார்க்கணும்ல. இவங்க எப்படி புகாரி தக்லீது பண்ணாங்களோ அதை மாதிரியே மற்ற இமாம்கள் புகாரியுடைய கூற்றை சரி நினைச்சு இதை வச்சுதான் எல்லாம் வருது. ஆணி வரை தகுந்துட்டு பார்த்துக்கிடுங்க. புகாரி எந்த ரூட்டை சொல்றாரோ அந்த ரூட்ல புகாரியுடைய ஆசிரியர் பலவீனமானவர். புகாரி மௌகூஃப் என்பதற்கு எதை சொல்கிறாரோ அந்த செய்தியே பலவீனம். அடுத்து ஷவுக்கா நாங்கள் என்ன செய்வோம், அடுத்த அமர்வில் நாங்கள் தெளிவுபடுத்துவோம். அன்பிற்குரிய சகோதரிகளே, எதிர்த்தரப்பு கண்ணியமிக்க உலமாக்களே, நீங்க வந்து ஒரு செய்தியை வந்து நிரூபிச்சு காட்டி, ஒரு செய் குரானுக்கு முரண்படக்கூடிய செய்தியை சொல்லி பார்த்தீங்களா, இணைச்சு காட்ட முடியல, அதனால முரண்படுது என்ன நிரூபிக்கலாம். நாங்கள் அந்த விதத்தில் நிரூபித்து விட்டோம், உங்களால் பதில் சொல்ல முடியல. நீங்க நிரூபிக்க வந்தால் அல்லாஹ் மீது கண்டிப்பா நீங்க இட்டு கட்டுவீங்க நாங்கள் சொல்றோம். இன்றைக்கு நீங்க
முதலாவது அமர்வு நிறைவு பெற்றுவிட்டது. இங்கு இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் சென்றதன் பின் ஐந்து நிமிடங்களின் பின்னால் பார்வையாளர்கள் எழுந்து செல்லுமாறு வேண்டிக் கொள்வதோடு அடுத்த அமர்வு இன்ஷா அல்லாஹ் நாலு மணிக்கு சரியாக ஆரம்பமாகும். மூன்று ஐம்பது அளவில் பார்வையாளர்கள் வந்து அமரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த அமர்வு ஆரம்பிக்கும் முன்னால் பத்து நிமிடத்துக்கு முன்னால் பார்வையாளர்கள் வந்து அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது பென் பென் டிரைவில் அவங்களோட அந்த ஆதாரத்தை இப்போ தந்திக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் அதை பற்றி அவங்க பேசுவாங்க. அவங்களோட பென் டிரைவில் அவங்களோட ஆதாரத்தை தந்துட்டாங்க. எனவே சகோதரர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்துக்குள்ளால தொழுகையை முடித்துக்கொண்டு அவங்களோட உணவை முடித்துக்கொண்டு மூன்று ஐம்பதாவது வந்து அமர்மாறு கேட்டுக்கொள்வதோடு பார்வையாளர்களுடைய நிபந்தனையை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியில் சென்று துண்டு பிரசங்களோ எதுவுமோ செய்யாமல் உங்களுடைய அவசரமான வேலைகளை முடித்து கொண்டு வந்து அமருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.